தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு வரும் பதினான்காம் தேதி முதல் Y பிரிவு பாதுகாப்பு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். தொடர்ந்து கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் மணிகண்டன். மணிகண்டன், இதன் முழுமையான பின்னணி என்ன, விரிவா பதிவு பண்ணுங்க.
வணக்கம். இந்தியாவில முக்கிய பிரமுகர்களுக்கு பாதுகாப்புக்கு மத்திய அரசும் மாநில அரசும் பல்வேறு பாதுகாப்பு அளவுகோல்களை வைத்திருக்கிறாங்க. அதன்படி பாதுகாப்பு தேவையின் அடிப்படையில குறைந்தபட்சம் எக்ஸ் கேட்டகிரி துவங்கி ஜெட் பிளஸ் எஸ்பிஜி போன்ற கேட்டகிரி வரையிலான பாதுகாப்புகள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையில எக்ஸ் கேட்டகிரியில இரண்டு ஆயுதம் ஏந்திய பாதுகாவலர் ஒரு முறை ஒருவர் என்ற அடிப்படையில இருப்பார்கள். அதிகபட்சமாக ஐம்பத்தி ஐந்து பாதுகாவலர்கள் வரை இருப்பாங்க. இந்த அடிப்படையில தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் மூன்று மாதத்திற்கு ஒரு முறையாக இந்த பாதுகாப்பு துறையின் மூலமாக ஒரு ஆலோசனை நடத்தப்பட்டு அந்த மூன்று மாதத்திற்குள்ளாக தேவைப்படக்கூடிய பாதுகாப்பு எந்த அளவுக்கு நீட்டிக்கப்பட வேண்டும், புதிதாக யாருக்காவது இந்த பாதுகாப்பு என்பது அளிக்கப்பட வேண்டும் என உள்துறையுடன் ஆலோசனை நடத்தப்படும். அந்த அடிப்படையில கடந்த மாதம் புதிதாக கட்சி துவங்கி இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய்க்கு Y பிரிவு பாதுகாப்பு அளிக்கப்பட்டிருப்பதற்கான அறிவிப்பு என்பது வெளியாகியிருந்தது. இந்த நிலையில இதுவரையில அந்த Y பிரிவு அவருக்கு வழங்கப்படாத நிலையில வரக்கூடிய பதினான்காம் தேதி இந்த Y பிரிவு பாதுகாப்பு என்பது அவருக்கு வழங்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த Y பிரிவு பாதுகாப்பின் அடிப்படையில எட்டிலிருந்து பதினோரு நபர்கள் அவருக்கான அந்த பாதுகாப்பு பணியில ஈடுபடப்படுவார்கள். அது மட்டுமல்லாமல் அவரது இல்லத்திலும் துப்பாக்கி ஏந்திய காவலர்கள் பாதுகாப்பு பணியில ஈடுபடுவார்கள். சிஐஎஸ்எஃப் எனப்படக்கூடிய மத்திய பாதுகாப்பு படையினுடைய கமாண்டர்கள் உள்ளிட்ட எட்டிலிருந்து பதினோரு நபர்கள் அந்த பாதுகாப்புல ஈடுபடுவார்கள் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகியிருக்கிறது. மத்திய உள்துறை அமைச்சகம் இந்த அறிவிப்பை வெளியிட்டு ஒரு மாத காலம் ஆகியிருக்கக்கூடிய நிலையில வரக்கூடிய மார்ச் பதினான்காம் தேதி முதல் இந்த பாதுகாப்பு என்பது அவருக்கு வழங்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. விரைவில் அவர் தமிழ்நாடு முழுவதும் கட்சி ரீதியிலான சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கின்றனர். இந்த நிலையில சமூக வலைதளங்கள்ல அவரது அந்த நடைப்பயணம், சுற்றுப்பயணத்திற்கு எதிரான பல்வேறு கருத்துக்கள், பல்வேறு நிகழ்வுகள் நடக்கும் என கருத்துக்கள் பதிவாகி இருந்த நிலையில த்ரெட்டின் அடிப்படையில இந்த பாதுகாப்பு என்பது வழங்கப்பட்டிருப்பதாக ஒரு ஒரு புறம் தகவல்கள் இருக்கிறது.
நன்றி மணிகண்டன் உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
சும்மாவே ராம் சரண்
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப். இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
பெயிண்ட் ஸ்மெல் வருது. பெயிண்ட்
சரி, பாடி காமிச்சிருங்க.
அது அதை விட மோசம்.
இல்ல இல்ல பாடி காமிச்சிட்டீங்கன்னா அது இன்னும் நீங்க
Very bad.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.